அனைவருக்கும் SHIVANSHAKTHI JOTHIDA சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான ஜோதிட பதிவில் அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்கள், அதாவது ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி பெயர்ச்சி ஏப்ரல் மாதம் பல மாத கோள்களுடைய பெயர்ச்சி படிப்படியாக விரும்பக்கூடிய மாற்றங்கள் நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த பெயர்ச்சி எல்லா ராசிகளுக்குமே கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்த வருகிறது. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாதத்தில் நிகழக்கூடிய கிரக அமைப்பு, கிரக மாற்றத்தின் காரணமாகவும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது, எந்த விஷயங்களெல்லாம் மிதுன ராசியினர் கவனமாக இருக்கணும், மிதுன ராசிக்கு ஏப்ரல் மாதம் தொழில் வளர்ச்சி, வேலை, திருமணம் மற்றும் அவர்களுடைய விருப்பங்கள், ஆசைகள், கனவுகள் இது அனைத்துமே நிறைவேறுமா, என்னென்ன விஷயங்கள்ல எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்களுக்குரிய கிரக நிலை எப்படி இருக்கு அப்படின்னா, ராசியில செவ்வாய், சுகஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் புதன், சனி, தொழில் ஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன் வக்ர நிலையில சூரியன், லாபஸ்தானத்தில் சந்திரன், அயனசயன போகஸ்தானத்தில் குரு அப்படின்னு விளம்புறாங்க. கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் தேதி செவ்வாய் பகவான் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். பத்தாம் தேதி புதன் பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினான்காம் தேதி அன்று சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தாறாம் தேதி அன்று ராகு பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தாறாம் தேதி அன்று கேது பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். முப்பதாம் தேதி அன்று புதன் பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். இவ்வாறாக கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக தற்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது தங்களுக்கு கடந்த மாதத்தை விட, அதாவது மார்ச் மாதத்தை விட ஓரளவுக்கு சிறப்புக்குரிய மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். வரிசையாக பல கோள்கள் மிதுன ராசிக்கு வேலை, தொழில், லாபம் அப்படின்னு அடுத்தடுத்த சாதகமான கட்டங்களில் இருக்கிறதுனால தொழில் மற்றும் வேலையில் எதிர்பார்த்த மாற்றம் மற்றும் வளர்ச்சியை குறிக்கும் அப்படின்னு சொல்லலாம். வருமானம் அதிகரித்தாலும் விரயங்கள் ஏற்பட தாங்க செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அமைதியாக இருக்கிறதும் நிதானத்தை கடைபிடிக்கிறதும் ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்க செய்யக்கூடிய விஷயத்தை யாரிடமும் பகராம, பேசாமல், பகிர்ந்து கொள்ளாமல் இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத சிக்கல்கள் உருவாகலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் அசுப கிரகங்களினுடைய மாற்றம் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு விபரீதத்தையும் ஏற்படுத்தலாம். ஒரு சிலருக்கு பணப்பற்றாக்குறையின் காரணமாக பிச்சை எடுக்கக்கூடிய நிலைக்கும் நீங்கள் தள்ளப்படுவீங்க. யார்கிட்ட பணம் கேட்டாலும் தங்கள் கைக்கு அந்த பணம் கிடைக்க கிடைக்காத ஒரு சூழ்நிலை உருவாகும். இதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய இன்னல்கள் உருவாகும். அடுத்தடுத்து இடிமேல இடி விழற அளவுக்கு பிரச்சனைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். அதனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. யாருக்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நீங்கள் பகிர்ந்து கொள்ள கூடவே கூடாதுங்க. நீங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடிய பட்சத்தில் அவர்கள் பொறாமை குணம் கொண்டு தங்களுக்கே சூழ்ச்சி செய்து மிகப்பெரிய கஷ்டத்தையும் அவமானத்தையும் தேடி தருவாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையுமே யாரிடமும் பகிராமலும் அதை பற்றி பேசாமலும் இருப்பது சால சிறந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி தேவையற்ற பேச்சால் வாக்குவாதம், வீண் சண்டைகளால் பிரிவினை, எதிர்ப்புகளை ஏற்படுத்தலாம். அதனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. இந்த காலம் முழுவதும் பேச்சில் நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. திருமணத்துக்கு சாதகமான கிரகங்களின் பெயர்ச்சி கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாமல் திருமண பேச்சுவார்த்தை கால தாமதமாகத்தான் செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாயிருங்க. மே மாதம் இரண்டாம் பாதிக்கு பிறகு திருமண யோகம் தங்களுக்கு உருவாகிறது. அதனால மே மாதம் இரண்டாம் பாதிக்கு பிறகு நீங்க திருமணத்தை பற்றிய பேச்சுவார்த்தையில ஈடுபடலாம். அப்போ உங்களுக்கு அது சாதகமாக முடியுங்க. தற்போது நீங்க பேச்சுவார்த்தையில ஈடுபட்டாலோ இல்லை வரன் தேடக்கூடிய முயற்சிகளில் ஈடுபட்டாலோ அது தங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தலாம், இழுபறியாகலாம், சுபமாக முடியாம ஒரு சிக்கல் உருவாகலாம். அப்படி இல்லைன்னா காலதாமதம் ஆகும். அதனால மே மாதம் இரண்டாம் பாதிக்கு பிறகு நீங்க சுபகாரிய நிகழ்வுகள், திருமண பேச்சுவார்த்தை பற்றி நீங்க முயற்சிகளை மேற்கொள்ள பாருங்க. அதே சமயம் பொருளாதார ரீதியாக இந்த அளவுக்கு பா இந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் வந்து நெருக்கடிகள் வந்து உருவாக்குங்க. அதே போல் நிதிநிலை அப்படிங்கிறது கொஞ்சம் மோசமாகத்தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரு இரண்டு கிரகங்களும் செலவை வந்து அதிகரிக்கும். இதன் காரணமாக பொருளாதார நிலைமையில சிறு திண்டாட்டம் ஏற்படுங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த அமைப்பு தாங்க தங்களுக்கு வந்து பண நெருக்கடியை ஏற்பட்டு உங்களுக்கு ஒரு சில நேரங்களில் பிச்சை எடுக்கக்கூடிய நிலைக்கு கூட தள்ளலாம். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே நீங்கள் உஷாராக இருப்பது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தீங்கன்னா ஆடம்பர செலவுகள் நீங்கள் முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. வீண் விரயங்கள் வந்து உருவாகும் அப்படிங்கிறதுனால விரயங்கள், அதாவது வீணா விரயங்கள் உருவாகுது அப்படின்போது சுப விரயங்களாக அதை மாற்றுவது நல்லது. சுப விரயங்கள் அப்படின்னு வரும்பொழுது என்ன செலவுகள் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பொருளோ வீட்டிற்கு தேவையான மின்னணு மின் சாதன பொருட்களோ வாங்கலாம், இல்லைன்னா நகைகள் வாங்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் சுப செலவுகளாக செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வந்து ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகளும் வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுவது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். உங்களுடைய கடுமையான உழைப்பின் காரணமாக தொழிலையோ அல்லது லா வியாபாரத்திலையோ பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நீங்கள் லாபத்தை வந்து எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி சேமிப்பு அப்படி இல்லைன்னா முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் வருங்க. சிறிய அளவில் தொடங்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் வந்து பெரும்பாலான கிரகங்கள் வந்து தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால வேலை தொழில் சார்ந்த பல எண்ணங்கள் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்க செய்யலாம். வேலையை மாற்றலாமா, இல்லை வேலையை விட்டுட்டு தொழில் தொடங்கலாமா, சிறிது காலம் ஓய்வு எடுக்கலாமா, இல்லை பார்ட்னர்ஷிப் தொழிலை தொடங்கலாமா அப்படின்னு பல்வேறு சிந்தனைகள் தங்களுக்கு தோன்றுங்க. வேலை தொழில் சார்ந்த எந்த முடிவுகளையும் தற்போதைக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்காதீங்க. அது மிகப்பெரிய பிரச்சனையையும் சிக்கலையும் அதை விட முக்கியமாக நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் வேலை சார்ந்தோ தொழில் சார்ந்தோ நீங்கள் எந்த ஒரு முக்கிய முடிவையும் தற்சமயத்திற்கு எடுக்க வேண்டாம். நீங்கள் இப்போ என்ன செஞ்சிட்ருக்கீங்களோ, இப்போ நீங்கள் உத்தியோகம் பண்ணுறீங்களா, இல்லை பணியிடத்தில் வேலை செய்கிறீங்க, இல்லாட்டினா வந்து நீங்கள் ஒரு தொழில் சின்னதாக ஆரம்பிச்சிருக்கீங்க, இல்லை வியாபாரம் பண்ணுறீங்க, இப்போதைக்கு நீங்கள் என்ன மாதிரியான பணிகளை தொடர்கிறீர்களோ அதையே வந்து தொடர்வது ரொம்ப நல்லதுங்க. தற்சமயத்திற்கு எந்த ஒரு வே எந்த ஒரு முயற்சிகளையும் தொழில் சார்ந்தோ வியாபாரம் சார்ந்தோ உத்தியோகம் சார்ந்தோ பணியிடத்தை சார்ந்தோ நீங்கள் எடுக்க வேண்டாம். அது மிகப்பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணலாம். அதே மாதிரி இருக்கக்கூடிய வேலை அப்படி இல்லைன்னா தொழிலில் அடுத்தடுத்த காலங்களில் நல்ல மாற்றங்கள் உருவாகும். அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டியதும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியதும் அவசியம். அது வரைக்கும் நீங்கள் காத்து கொண்டிருங்க. இந்த காலம் முழுவதுமே தங்களுக்கு வந்து பேச்சில் அப்படிங்கிறது நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிதானமாக இருக்க பாருங்க. தொழில் சார்ந்த குழப்பங்கள் ஏற்படும் அப்படின்னாலும் விரைவில் வந்து தெளிவு கிடைச்சிடும். அதனால் பெரிய அளவில் பயம் கொள்ள தேவை கிடையாது. இருப்பினும் முக்கிய முடிவுகளை எடுக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. புதிய மாற்றங்கள் சிந்தனைகளை யாரிடமோ தற்சமயத்திற்கு பகர வேண்டாங்க. வீண் விவாதங்கள் பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தலாம். அப்படிங்கிறதுனால கூடுமான வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். அதனால் கொஞ்சம் வந்து உஷாராக இருக்க வேண்டியதும் வந்து அவசியமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குங்க. அதே மாதிரி மன சஞ்சலங்கள் அவ்வப்போது ஏற்பட்டு தீராத மனக்குழப்பங்கள் வந்து உண்டாக்க செய்யும். அடுத்தவர்கள் மீது பழி சுமத்தியதற்கு ரொம்பவும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் வருத்தப்படுவீங்க. அதே மாதிரி தெரியாமல் நீங்கள் செய்த தவறுக்கு மன்னிப்பும் கேட்பீங்க. இருப்பினும் அவசரம் அப்படிங்கிறது எதுலேயுமே வேண்டாங்க. நிதானத்தோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லது நடக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் போட்டி பொறாமைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களை பற்றி யார் வந்து என்ன பேசினாலும் சரி அமைதியாகவே இருக்க பாருங்க. உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்லது அனாவசியமாக வெளியாட்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டாம். கண் திருஷ்டி விழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அமைதியாக நீங்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் எதிரிகளால் தொந்தரவு இருக்காது. யாரையும் எதிர்த்து போராட வேண்டாம். யாரை எதிர்த்து நீங்கள் போராடினாலும் அதில் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால் உங்களுடைய போராட்டம் அப்படிங்கிறது மற்றவர்களை எதிர்த்து இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல நீங்கள் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியே யோசித்து அதற்கான வழிகளில் அதற்கான செயல்பாடுகளில் நீங்கள் ஈடுபடுறது ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நண்பர்களாலேயோ இல்லை உறவினர்களாலேயோ வரும் அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருப்பதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் வந்து நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் புதன்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று பதினோரு முறை வலம் வாங்க உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து நலன்களும் சுபிக்ஷங்களும் உண்டாக பெறுவீங்க.